திருச்சி மாவட்டத்தில் ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் அதிரடி சோதனை நடைபெற்றது. தனிப்படை போலீசார் ரவுடி சரித்திர பட்டியலில் உள்ளவர்களின் விபரங்களை சேகரித்தனர். பட்டியலில் உள்ளவர்களின் வீடு, அவர்கள் தொடர்புடைய இடங்களில் போலீசார் சோதனை நடத்தினர். அதில் அவர்களுக்கு தொடர்பு இல்லாத இருநூற்று ஐம்பத்தி எட்டு சொத்து ஆவணங்கள், அறுபத்தி எட்டு வங்கிக் கணக்கு புத்தகங்கள், எழுபத்தைந்து புரோ நோட்டுகள், எண்பத்தி இரண்டு நிரப்பப்படாத வங்கி காசோலைகள், பதினெட்டு மொபைல் போன்கள், எண்பத்தி நான்கு சிம் கார்டுகள் மற்றும் பிற ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அதில் ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளராக பதவி வகித்து வரும் மைக்கேல் சுரேஷ் வீட்டிலிருந்து கணக்கில் வராத அறுபத்தி ஆறு அசல் பத்திரங்கள், முப்பத்தி ஒரு புதுச்சேரி மது பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டன. நில அபகரிப்பு தொடர்பாக கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்ட எடமலைப்பட்டி புதூர் சந்திரமௌலி வீட்டை சோதனை செய்தனர். காரில் ஏறி தப்ப முயன்ற சந்திரமௌலி கைது செய்யப்பட்டார். கார் மற்றும் ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். நாம் தமிழர் கட்சி மாவட்ட பொறுப்பில் இருந்த சந்திரமௌலி போலீஸ் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது தெரியவந்தது. மேலும் தப்பி ஓடிய நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் இருவரை போலீசார் தேடுகின்றனர்.